பொதுவாக இந்த வாழ்க்கையில், நம்ம இல்லற வாழ்க்கையில், பொது வாழ்க்கையில் எப்போவுமே பெண்களுக்கு இரண்டாம் தர பிரஜையாகத்தான் வைக்கப்படுறாங்கன்னு ஒரு வருத்தம் இருக்குது அவங்களுக்கு. பொதுவாக ஆன்மீகத்தில் பெண்களை கொண்டாடினாலும் கூட, அந்த பெண் சக்தியை கொண்டாடினாலும் கூட,
வெளியே மட்டுமாம்மா, வீட்டுக்குள்ளே எங்கேம்மா?
<laughs>
அவர் தான் நம்ம முதல்ல
அப்படின்னு சொல்கிறோம். சொல்லிக்கிட்டே அவங்கள ரெண்டாம் தர பிரஜையாக தான் வைக்கிறோம் அப்படிங்கிறது.
அப்படி ஒன்றும் இல்லைம்மா. உங்கள் சீஃப் மினிஸ்டர் கூட பண்ணியிருக்கிறோம் இல்லைம்மா, பிரைம் மினிஸ்டராக பண்ணியிருந்தோம், இப்போ சீஃப் மினிஸ்டராக இருக்கிறீங்க.
<laughs> அதெல்லாம் exceptions Sadhguru. Exceptions cannot be the general rule இல்லையா? அதனால் மக்கள் மத்தியில், அந்த பெண்கள் மத்தியில் அப்படி ஒரு வருத்தம் இருக்குது. அந்த வருத்தத்தை போக்குறதுக்கு அவங்களுக்கு ஏதாவது ஒரு வழிமுறையை நீங்கள் சொன்னால் நல்லாயிருக்கும். அதாவது ஏக்கங்கள்லேயே அந்த பெண்கள் தங்களுடைய வாழ்க்கையை தொலைக்கிறாங்கல்ல, எனக்கு இது மாதிரி நடக்கலை, இது மாதிரி நடக்கலை அப்படிங்கிற ஒரு ஏக்கம் நிறைய இருக்குது பெண்களுக்கு.
முக்கியமாக என்னென்னா,
ம்
நாம் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, இப்போதான் இந்த தொழில்நுட்பங்கள் வந்ததுனால, பலவிதமான தொழில்நுட்பங்கள் வந்ததுனால, டெக்னாலஜினால ஆண் பெண் வெளியே போய் ஒரே செயல் பண்ண முடியும்.
ம்
ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மனிதனுடைய தசை சக்தினாலே தான் எல்லா செயல் செயல்படுது.
ம்
அப்படி இருக்கிறப்போ ஆண் தான் அதிகமாக செயல் செஞ்சால், பெண் ஒரு வித்தியாசமான செயல் செஞ்சாலும், கம்மியாக செஞ்சாலும் இல்லை.
ம்
வீட்டு பார்த்துக்கிறது, குழந்தை பெற்றது ஒரு சாமானியமான விஷயம். நம்ம இருக்கிறதே அவள்னால தானே. நம்ம மனத்தில் இந்த பொருளாதாரம்ன்றது ரொம்ப முக்கியமாயிடுச்சு.
ம்
இந்த பொருளாதாரம்ன்றது உலகத்தில் ரொம்ப முக்கியமானதுனால இப்போது யார் அதிகமாக பணம் சம்பாதிக்கிறாங்களோ அவர் மட்டும் தான் முக்கியமான வேலை பண்ணியிருக்கிறாங்கன்னு. எல்லாம் நம்ம தாயை நம்ம பெத்திட்டாலே அது கம்மியான வேலையா?
ம்
தந்தை நமக்கு உணவு கொடுத்துருக்கலாம், ஆனால் நம்ம பெற்றவங்க வேலை கம்மியான வேலையான்னு சொல்கிறேன். இது ரொம்ப முட்டாள்தனமான ஒரு உணர்வு.
ம்
யார் பணம் சம்பாதிக்கிறாங்களோ அவரே முக்கியமானவங்க உலகத்தில், வீட்டுக்குள்ளே கூட அவரே முக்கியமானவங்க நினச்சிக்கிறது ரொம்ப அடிப்படையான மனநிலை இது.
ம் ம்
இது வாழ்க்கை முறையே புரியல நமக்கு.
ம்
யார் நமக்கு ஒன்று வீட்டுக்குள்ளே எல்லாம் பார்த்துக்கிறாங்க, நம்ம பெத்துனாங்க, நமக்கு தேவையான அன்பு சூழ்நிலையெல்லாம் உருவாக்குனாங்க, அவருடைய வேலையும் ரொம்ப முக்கியமான வேலை தானே. அது எப்படி கம்மியான வேலை ஆயிடுச்சு?
நிச்சயமா. ம்
என்ன அதுக்குன்னா, நம்ம உலகத்தில் இப்போ நம்ம கோயம்புத்தூரில் ரொம்ப பெரிய ஆள் யாரை சொன்னால் என்ன, ரொம்ப புத்திசாலின்னு நினச்சிக்கிறீங்களா? இல்லை ரொம்ப அன்பாக இருக்கிறான்னு நினச்சிக்கிறீங்களா? இல்லை பெரிய ஞானி நினச்சிக்கிறீங்களா? இல்லை, ரொம்ப பணம் வச்சுருக்கிறான்னு ஆயிடுச்சு.
ம்
நம்ம மனம் இப்படி கெட்டு போச்சு. இதனால பெண்ணுடைய செயல் முக்கியமானது இல்லை நமக்கு வந்துடுச்சு.
ம்
என்னத்துக்குன்னா பொருளாதாரமே முக்கியமாக போனதுனால அது நாம் மாற்றணும். அவளை என்ன பண்ணியிருந்தாலும் ஒரு குழந்தை பெற்றுறது, குழந்தை அன்பாக வளர்த்துறது, இதுக்கு மேலே என்னம்மா இருக்குது முக்கியமானது?
ம் ம்
நாம் இப்போ இருக்கிற நிலைக்கு இது அடிப்படையாக இருக்குதா இல்லையா? நம்ம தாய் என்ன பண்ணலான்றது அது முக்கியமாக இல்லைன்னா என்ன, நமக்கு நம்ம ரொம்ப ஒரு ரொம்ப அடிப்படையான மனநிலை வந்துடுச்சு நமக்கு.
நிச்சயமா நிச்சயமா. வந்துடுச்சு. ம்
நம்ம காரண அறிவு ரொம்ப வீதியில் இருக்கிற மாதிரி காரண அறிவு நமக்கு ஒரு சூக்ஷ்மம் இல்லை.
ம்.